ஓகே, பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலெல்லாம் சந்தித்து முடித்த பிறகு, வெற்றி அடைஞ்ச பிறகு உங்களை சந்திப்பது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது நடைபெற்ற இந்த தேர்தலில் பத்திரிகையாளர்கள்ங்கிற முறையில் ஊடக நண்பர்கள் எங்களுக்கு கொடுத்துருக்கிற அந்த ஒத்துழைப்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இன்றைக்கி பார்த்தா வந்து நேற்றைய தினம் மேற்கு வங்காளத்தில் அந்த ஏற்பட்டிருக்கிற ரயில் விபத்து ஒரு துயரமான செய்தியாக இருக்குது. அதாவது ஒவ்வொரு ரயில் விபத்து ஏற்படுகிற போது அரசாங்கம் அந்த கவுச்சு தொழில்நுட்பத்தை நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரே ட்ராக்கில் 2 ட்ரெயின் வந்தால் ஆட்டோமேட்டிக்காக அந்த ட்ரெயினை நிறுத்துறதுக்கான ஒரு தொழில்நுட்பம் இருக்குது. அந்த தொழில்நுட்பத்தை எல்லா இடங்கள்லையும் வச்சாச்சுன்னா இந்த விபத்து என்பது வராது. ஆனால் ஏற்கனவே ஆந்திராவில் பெரிய விபத்து நடந்த போது இந்த ரயில் தொழில்நுட்பத்தை வைக்கிறேன்னாங்க. அப்புறம் பார்த்தா இப்போ வந்து மேற்கு வங்காளத்தில் அந்த விபத்து நடந்த போது இந்த தொழில்நுட்பத்தை இப்போ வைக்க போகிறோங்கிறாங்க. ஏன் வந்து எல்லா இடங்கள்லையும் ஒரே ரயில் ட்ராக்கில் எப்படி 2 ரயில் வர முடியும்? அது என்ன குறைபாடு அங்கே வந்து ஏற்படுது, எதனால் இப்படி வருது? இதை பற்றியெல்லாம் அரசாங்கம் ஒன்றும் சொல்கிறதில்ல. மத்திய அமைச்சராக இருக்கிற ஏற்கனவே இருக்கிற ரயில்வே அமைச்சர் தான் இப்பயும் ரயில்வே அமைச்சராக இருக்கிறார். அப்புறம் என்னத்துக்கு ரயில்வே அமைச்சர் இருக்கிறாரு? ஒரு விபத்து நடக்குது, அதுலேருந்து அடுத்த பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணாமல் ரயில்வே அமைச்சர் திரும்ப திரும்ப மந்திரி சபையில் நீடிக்கலைன்னு அர்த்தம் இருக்குது. குறைஞ்சபட்சம் இந்த முறை ரயில்வே அமைச்சரை மாற்றியிருந்தாலும் பரவாயில்ல. அந்த ரயில்வே அமைச்சரும் ஒவ்வொரு ரயில் விபத்து நடக்கிற போது ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தப்பிச்சுக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி ரயில் விபத்துகளுக்கெல்லாம் மத்திய அரசு, மத்திய ரயில்வே தான் பொறுப்பேற்றுக்கணும். அங்கே இருக்கிற தொழில்நுட்ப வல்லுநர், தொழில்நுட்ப ஊழியர்களை குற்றம் சாட்டிட்டு இவங்க தப்பிச்சுக்கிறது எந்த நியாயமும் கிடையாது. தேவையான இதுக்கான பொறுப்பு இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் யார், ரயில்வே அமைச்சர் யாருன்னு அவர் பேரில் விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும்னு நான் கேட்டுக்க விரும்புகிறேன். கேட்டால் வந்து இதோட 3-4 ரயில் விபத்து இவர் ரயில்வே அமைச்சராக இருக்கிற போது வருது. எனவே ஏன் இவரை ரயில்வே அமைச்சராக நீடிக்கணும்? வேறு இவர் ஏன் ராஜினாமா பண்ணக்கூடாது? இவர் ஏன் பதவி நீக்கம் பண்ணக்கூடாது? எனவே இந்த மாதிரி ரயில் விபத்து இப்போ ரயிலில் போகிறதுக்கே பயமாக இருக்குது. இந்த மாதிரி விபத்துக்கள்லாம் பார்க்குற ஜனங்கள் ரயிலில் போகிறதுக்கே பயப்படக்கூடிய, அச்சப்படக்கூடிய நிலைமை என்பது ஏற்படுதுங்கிறத நான் கவலையோடு தெரிவிச்சுக்கிறேன். ஒன்றிய அரசு இதை பற்றியெல்லாம் கவலை, இதை பற்றியெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கிட்டு அவங்க நடவடிக்கை எடுக்கவங்க கேட்டுக்க விரும்புகிறேன். ரெண்டாவது, இப்போ வந்து நாடு முழுவதும் நீட்டு தேர்வில் ஏற்பட்டிருக்கிற குளறுபடிகள் ஒரு பெரிய உச்சத்துக்கு போயிருக்கு. உச்சநீதிமன்றமே தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கு. 1300க்கு மேற்பட்ட மாணவர்களுக்கு நீங்கள் வழங்கியிருக்கிற கருணை தொகையை வந்து ரத்து பண்ணி அவங்க உத்தரவு போட்டிருக்காங்க. மிக தெளிவாக வந்து என்னென்ன முறைகேடு நடந்திருக்குன்னு பத்திரிகையில் வந்தாச்சு. அதாவது மாணவர்களை அழைச்சிட்டு போய் பீகாரில் ஒரு பள்ளிக்கூடத்தில் 2 நாள் தங்க வச்சு கொஷின் பேப்பரை கொடுத்து ஆன்சர் பேப்பரை கொடுத்து அவங்கள வந்து பரீட்சை எழுத வச்சு 720க்கு 720 மார்க் போட்டு கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான ரூபா வந்து பணம் இதில் வந்து புரளுதுங்கிற உண்மையெல்லாம் வெளிவந்துருச்சு. இன்னைக்கு பிறகும் வந்து மத்திய சர்க்கார் நம்முடைய கல்வி அமைச்சர் வந்து அங்கங்கே சில குளறுபடி தான் ஏற்பட்டிருக்க தவிர அந்த நீட்டு இதில் வந்து ஒன்றும் பெரிய தப்பு நடக்கலைன்னு அவர் சொல்கிறது என்ன நியாயம்? எவ்வளோ பெரிய பல கிட்டத்தட்ட 25 லட்சம் 23 லட்சம் மாணவர்கள் எழுதுகிறாங்க. அவ்வளோ பேர் இன்றைக்கி வந்து இப்போ மன உளைச்சலுக்கு ஆளாகிற நிலைமை என்பது ஏற்படுதா இல்லையா? இப்போ 1300 பேருக்கு கருணை மார்க் கொடுக்குறீங்க, அந்த கருணை மார்க்கை ரத்து பண்ணியாச்சு. ஏன் கருணை மார்க் கொடுத்தீங்க? ஏன் அவங்களுக்கு மட்டும் கொடுத்தீங்க? இப்போ அதை ரத்து பண்ண பிறகு அவங்களுக்கு திரும்ப ஒரு எக்ஸாமினேஷன், இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட நியாயமே கிடையாது. அதாவது தேவையில்லாத ஒரு நீட்டு தேர்வுங்கிறத கொண்டு வந்து புகுத்தி பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் மன உளைச்சலையும் பண சுமையும் ஏற்படுத்தியது தான் இதனுடைய பலனே தவிர இதனால் ஒன்றும் கல்வித்தரம் வளர போகிறதோ அல்லது மருத்துவத்தரம் வளருவதற்கு எந்த வாய்ப்பும் கிடையாது. எனவே ஒன்றிய அரசு உறுதியான முடிவு எடுக்கணும். நீங்கள் நாங்கள் நீட் தேர்வை கூட ரத்து பண்ணுங்கன்னு சொல்லலை, விரும்புகிறவங்க வச்சுக்கிட்டு விரும்பாதவங்களுக்கு வேணான்னு சொல்ல வேண்டியதானே. எந்த மாநிலம் விரும்புதோ நீ விரும்புகிறேன்னா அந்த மாநிலத்தை வச்சுக்கிங்க. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில நீங்கள் வந்து விருப்பம் இல்லைன்னு சொல்கிற போது அதை நீங்கள் வந்து நிரந்தரமாக தமிழ்நாட்டுக்கு நீ விலக்கு நீட் தேர்வுலேருந்து விலக்கு கொடுக்கணும் என்பதை நான் கேட்டுக்க விரும்புகிறேன். இன்றைக்கி கேரளாவில், மகாராஷ்டிராவில், பீகாரில், மற்ற பல குஜராத்தில் பல மாநிலங்களில் இன்றைக்கி நீட்டு தேர்வு எதிர்த்து மக்கள், கர்நாடகத்தில் மக்கள் போராட ஆரம்பிச்சிட்டாங்க. தேசிய அளவில் நீட்டு வேண்டாம் என்கிற கோரிக்கை வலுப்பட்டுக்கிட்டு வருது. ஆனால் பிடிவாதமாக மோடி அரசாங்கம் இதை வற்புறுத்தல எந்த நியாயமும் இல்லை. தமிழ்நாட்டு கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு நிச்சயமாக இதை வந்து விலக்கு அளிப்பதற்கு முயற்சி எடுக்க வேணுங்கிறது நான் கேட்டுக்க விரும்புகிறேன். மூணாவது, இப்போ நேற்றைய தினம் 2 தினங்களுக்கு முன்னால் நம்முடைய எங்களுடைய திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகத்தை சமூக விரோதிகள், சாதி வெறியர்கள் பட்ட பகல்லையே வந்து தாக்கி சேதப்படுத்தியிருக்காங்க. அங்கே இருந்த எங்களுடைய வழக்கறிஞர் பழனி என்கிற பெண் வழக்கறிஞரை கடுமையாக தாக்கியிருக்காங்க. ஊழியர்கள் முருகன்கிற உட்பட பல பேரை தாக்கியிருக்காங்க. 5 லட்சம் ரூபா பொறுமானம் உள்ள சொத்துக்கள்லாம் சேதமடைஞ்சிருக்கு. இவ்வளவுக்கும் பார்த்தா எங்களுடைய பாதுகாப்புக்காக காவல்துறை அங்கே பாதுகாப்புக்கு போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்காங்க. போலீஸ் பாதுகாப்பு இருக்கிற போதே உள்ளே வந்து தாக்கக்கூடிய அளவுக்கு அந்த சமூக விரோதிகளுக்கு யார் தைரியம் கொடுத்தா? அப்படியானா காவல்துறையை பற்றி அந்த சமூக விரோதிகள் என்ன நினைக்கிறாங்க? நீங்கள் பாதுகாப்பு கொடுத்தது எங்கள் அலுவலகத்துக்கு பாதுகாப்பு கொடுத்தீங்களா, அந்த சமூக விரோதிகளுக்கு பாதுகாப்பு கொடுத்தீங்களாங்கிற பல கேள்வியெல்லாம் அதில் வந்து எழும்புது. அடிப்படையான பிரச்சனை அங்கே வந்து சாதி மறுப்பு திருமணம் செய்துக்கிட்டு இருக்கிற ஒரு காதல் தம்பதிகளுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுத்தோங்கிறது தான். ஒரு சாதி மறுப்பு செஞ்சு அவங்க மேஜரான பிறகு யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற உரிமை சட்டப்படி அவங்களுக்கு இருக்கிற போது சட்டத்தின் அடிப்படையில் திருமணம் செய்வதை எப்படி யார் வந்து தடுக்க முடியும்?
அவங்கள போய் மிரட்டுறீங்க, அவங்களுடைய உயிருக்கு ஆபத்து வருது, நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோம். மார்க்சிஸ்ட் கட்சியை சொல்ல இப்போ நாங்கள் விரும்ப என்னென்னா, நீங்கள் இந்த மாதிரி ஒரு அலுவலகத்துக்கு பாதுகாப்பு கொடுத்தா எங்களுடைய அலுவலகத்தை தாக்குவோம்னா, நீங்கள் 100 முறை தாக்குனாலும் சரி, எத்தனை முறை தாக்குனாலும் சரி, நாங்கள் இந்த மாதிரி காதல் தம்பதிகளுக்கு, சாதி மறுப்பு செய்திருக்கிற தம்பதிகளுக்கு நாங்கள் உரிய பாதுகாப்பை கொடுப்போம். அது ஒன்றும் சட்டப்படி தப்பல்ல, சமூக விரோத காரியம் இல்லை. அந்த காதலர்களை உயிரை பாதுகாப்பது ஒரு புனிதமான கடமை என்றுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இப்பயும் கருதுது. எனவே அந்த சமூக விரோதிகள் மீது உறுதியாக நடவடிக்கை எடுக்கணும். இப்போ நீங்கள் பார்த்தா அந்த அங்கே இருக்கிற ஒரு கூலிப்படை தலைவர் அங்கே ஆள் அனுப்பிச்சிருக்காரு, அவரை நீங்கள் கைது பண்ண மாட்டேங்கிறீங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் SC ST வன்கொடுமை சட்டத்தை போட மாட்டேங்கிறீங்க. அப்போ காவல்துறை ஏன் இவ்வளவு அலட்சியமாக இவ்வளவு இதாக இருக்காங்கிறது எங்களுக்கு புரியல. நாங்கள் விரைவில் முதலமைச்சரை நேரடியாக சந்தித்து இந்த சம்பவத்தை விளக்குவது மட்டும் இல்லை, பல கோரிக்கைகளை நாங்கள் அவர்கிட்ட வைக்க இருக்கிறோம். ஏற்கனவே உச்சநீதிமன்றம் தெளிவான தீர்ப்பு வழங்கியிருக்கு. இந்த மாதிரி ஆணவ கொலைகள் செய்யப்படுவதை தடுப்பதற்கான ஆணவ கொலை தடுப்பு சட்டம் என்கிற சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. காதல் இது மாதிரி சாதி மறுப்பு திருமணம் செய்திருக்கிற காதல் தம்பதிகளை பாதுகாப்பதற்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றமே ஒரு வழிகாட்டு நெறிமுறை சொல்லி அந்த நெறிமுறைகளை எல்லா தலைமைச் செயலாளருக்கும் உச்சநீதிமன்றம் நகல் அனுப்பிச்சிருக்காங்க. எனவே இந்த சட்டமன்ற கூட்டத்தில் மாண்புமிகு நம்முடைய தமிழக முதலமைச்சர் தமிழ்நாட்டில் இந்த ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை நீங்கள் நிறைவேற்றணும். அதே மாதிரி இந்த மாதிரி காதல் திருமணம் செய்திருக்கிறவர்களுக்கு உரிய பாதுகாப்பை அரசே வழங்கணும், அவங்களுடைய பொருளாதார வாழ்வை மேம்படுத்தணும், அப்படிப்பட்டவர்களுக்கு வேலை வருமானத்தை உத்தரவாதப்படுத்தி அவங்க அச்சமில்லாத வாழ்க்கையை உறுதிப்படுத்துகிற காரியத்தை அரசே செய்ய வேண்டும் என்று நாங்கள் வற்புறுத்த விரும்புகிறோம். எல்லா கட்சிகளும் இதுக்கு ஆதரவு அளிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற கூட்டணி கட்சிகள் மட்டுமல்ல, பல கட்சிகள் எங்களுக்கு ஆதரவு அளிச்சிருக்காங்க. ஆகவே இந்த கோரிக்கையை அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்க விரும்புகிறேன். அது மட்டும் இல்லை, எல்லா அரசியல் கட்சிகளும் பகிரங்கமாக இந்த காதல் திருமணங்களை ஆதரிப்பது என்கிற அப்படிப்பட்ட தம்பதிகளுக்கு பாராட்டுவது, அவங்கள பாதுகாப்பது என்கிற அந்த நிலை எல்லா அரசியல் கட்சிகளும் மேற்கொள்ளணும். இது ஏதோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சமூக பிரச்சனை. சாதிய ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்கிறதுக்கு, சாதிய பாகுபாடுகளை ஒழிப்பதற்கு இருக்கிற ஒரு வழி இந்த கலப்பு திருமணம், சாதி மறுப்பு திருமணம். அதாவது ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாருங்கிறதுனாலேயே அவங்களை இழிவுபடுத்துவது, கேவலப்படுத்துவது, அவங்கள கடத்திட்டு போய் கொலை பண்ணுறதுங்கிறதெல்லாம் ஒரு சமூக விரோதி, மனித நாகரிகத்தையே கேள்விக்குறியாக்குற சம்பவம். ஏன் பட்டியலினத்தில் இருக்கிறவங்க இந்த நாட்டு மக்கள் கிடையாதா? மனிதன் கிடையாதா? அவங்களுக்கு உரிமை கிடையாதா? அவங்க காதலிச்சா தப்பாது?
எனவே அரசியல் சட்டம் எல்லாருக்கும் வழங்கியிருக்கிற உரிமை இது. அவங்களும் இந்த நாட்டு குடிமக்கள் தான். ரெண்டு பேரும் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. யாரும் கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணுறாங்க? ரெண்டு பேரும் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிற போது, சட்டம் அவங்களை அனுமதிக்கிற போது, அதை தட்டி பறிக்க முயற்சிக்கிற எல்லார் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணுங்கிறத நாங்கள் கேட்டுக்க விரும்புகிறோம். இன்னும் சொல்ல போனால் எங்கிட்ட கூட சில பேர் பல பேர் கேட்குறாங்க, ஏங்க இவ்வளோ தூரம் இருக்காங்க, நீங்கள் அந்த பெற்றோர்கிட்ட ஒப்படைக்கிறதாங்க. எத்தனையோ சம்பவங்களில் இந்த காதல் திருமணம் செஞ்சு போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சு அவங்கள கொண்டு போய் கட்ட பஞ்சாயத்து பண்ணி கடைசியில் அவங்ககிட்ட பெற்றோர்கிட்ட ஒப்படைச்சா அந்த பெற்றோரே வீட்டில் கொண்டு போய் அந்த மணமகனையோ மணமகளையோ கொடூரமாக கொலை செஞ்ச சம்பவம் தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடந்துக்கிட்டாங்க. அவங்ககிட்ட ஒப்படைச்சா என்ன அர்த்தம்? அந்த உயிருக்கு பாதுகாப்பு நாங்கள் உத்தரவாதப்படுத்த முடியாது. எனவே நாங்கள் வேணால் அரசாங்க பாதுகாப்பில் நீங்கள் வச்சிங்க, அரசு தான் இந்த பாதுகாப்பு ஏற்பாடு பண்ண முடியும். இன்றைக்கி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்ன இது இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் பாதுகாப்பை வழங்கிட்டு இருக்கோங்கிறத நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.